இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இந்த சீமக்கருவேலையும் இந்த தைல மரம்ங்கிற இந்த யூக்கலிப்டஸுக்கும் வேர்க்காது. இது மரங்களின், இது மரமே இல்லை, இது மரங்களின் பிசாசு. இந்த தைல மரத்தை நடுவதனால என்ன ஆயிருதுன்னா, அது வேர்க்காதுன்னா கடல் சூரிய ஒளியால் நீராவியாகி ஈரப்பதமாக மிதந்து மிதந்து வந்து அதுதான் மேகமாக மாறும். அது என்ன செய்யும்? இந்த சீமக்கருவேலையும் இந்த யூக்கலிப்டஸ் மரமும் ஈரப்பதமாக வருகிற அந்த காற்றை உறிஞ்சி சாப்பிடும். அதுக்கு வேர்க்காது. ஆனால் மேகமாகிறதுக்கு முன்பு அந்த ஈரப்பதத்தை உட்கொண்டு அதை மேகமாகவே உருவாக விடாமல் தடுத்து அதனால் மழை பொழிவை இழந்துவிடும். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை எங்களுக்கெல்லாம் கடல் இருக்கிறது. ஆனால் மழை பொழிவு இல்லை, நாங்க வறண்டு இருக்கிறோம். காரணம் மழை இல்லை, அதனால மழை இல்லை.